கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நன்றி மறந்தவர்களை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? நாம் ஒரு சிலருக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்திருப்போம். அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், அவர்கள் இன்னும் அடுத்த இடத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி நம்மால் இயன்ற உதவிகளை செய்திருப்போம். ஆனால் குறிப்பிட்ட உயர்வு வந்தவுடனே அவர்கள் நன்றி மறந்தவர்களாக இருப்பதை நம் கண்கூடாக காண முடியும். அதனால் நாம் நன்மை செய்யாமல் இருக்க வேண்டுமா என்றால் இல்லை. ஏனெனில் மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் நன்மை செய்யும்படியாகவே ஆண்டவர் உண்டாக்கினார். ஏனெனில் தேவன் செய்ய வேண்டிய நன்மைகளை நம் மூலமாக அவர் செய்ய விரும்புகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து வாசிக்கிற பொழுது அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி நடந்தார். இந்த உலகம் பலவிதமான நெகட்டிவான காரியங்களை தான் நமக்கு செய்கிறது. நாம் நன்மை செய்தால் அது தீமை செய்கிறது. நாம் நல்ல வார்த்தைகளை பேசினால் அது கெட்ட வார்த்தைகளை பேசுகிறது. நாம் ஒழுக்கமுள்ள நடக்க பிரயாசப்பட்டால் ஒழுக்கக்கேடான காரியங்களை நமக்கு கற்பிக்கிறது, நம்மை எதிர்க்கிறது, நம்மை வெறுக்கிறது. அதனால் நாம் நன்மை செய்யாமல் இருக்க வேண்டுமா என்றால் இல்லை. கோடியில் ஒருவனாக உன்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். கோடியில் ஒருத்தியாக ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டார். நன்மை செய்வதற்காகவே உன்னை ஆண்டவர் இந்த உலகத்திலே உண்டாக்கியிருக்கிறார். அதற்காக அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அவருடைய சாயலை பிரதிபலிப்பவர்களாக இருக்க வேண்டும். இயேசுவின் அன்பை பறைசாற்றுவர்களாக இருக்க வேண்டும். நன்மை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் செய்கிற நன்மைகளை நிறுத்தி விடாதீர்கள். உங்களுக்கு துரோகிகளை தெரியும், நன்றி கெட்டவர்களை தெரியும். ஆனாலும் அவர்களுக்காக நீங்கள் செய்கிற நன்மைகள் நிறுத்திவிட வேண்டாம். தொடர்ந்து உங்களால் இயன்ற மட்டும் சிறுமையானவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.